வணக்கம், welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல இன்னைக்கு ஒரு சட்னி பண்ண போறோம். சட்னினா எல்லாரும் எல்லாரும் அன்னாடு பண்ற தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி அந்த மாதிரி நினைச்சுக்க வேண்டாம். இது வந்து நம்ம வீட்டுல வந்து குழந்தைகளுக்கு பொரியல் எல்லாம் பண்ணி தருவோம். முருங்கைக்கீரை, அந்த முருங்கைக்கீரை வந்து யாருமே பொரியல் எல்லாம் பண்ணா சாம்பார் எல்லாம் வச்சா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னி பண்ணி கொடுங்க. குழந்தைங்க பெரியவங்க அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நல்லா ஆரோக்கியமான உணவு அது சட்னி கூட. ஏன்னா மென்னு சாப்பிட்றதுக்கு கஷ்டமா இருக்கும். வயசானவங்க குழந்தைகள்லாம் கீரைனாவே ஒதுக்கி வைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சட்னி செஞ்சு பாருங்க. அது ஆரோக்கியம் கூட, சுவையாவும் இருக்கும். நீங்களும் வீட்டுல இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. முருங்கைக்கீரை சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: முருங்கைக்கீரை ரெண்டு கைப்பிடி அளவு, உளுத்தம்பருப்பு ஐம்பது கிராம், வேர்க்கடலை அதாவது வறுத்த வேர்க்கடலை ஐம்பது கிராம், புளி சின்ன நெல்லிக்காய் சைஸு, வரமிளகா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம், பூண்டு ஒரு பத்து பல்லு போட்டுக்கலாம், தேங்காய் ஒரு நாலு டீஸ்பூன் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம், அதே மாதிரி கொத்தமல்லி ஒரு சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, இது எல்லாம் வணக்கறதுக்கு எண்ணெய் தேவையான அளவு. அவ்வளவுதான். இது ரொம்ப ஈஸி பண்றது. இது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வடக்கல் வச்சு சூடு பண்ணிட்டோம். இப்போ அடுப்பு பத்த வச்சு வடக்கல் வச்சாச்சு. வடக்கல் சூடானோடனே உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். தீயை வந்து கம்மியா வச்சுட்டு வறுக்கணும். உளுந்து பருப்பு சீக்கிரம் செவந்து போயிரும். கம்மியா வச்சு வறுத்தோம்னா தான் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். சட்னி வந்து வாசமாவும் இருக்கும். ரொம்ப கருகிருச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். இப்ப பாத்தீங்கன்னா உளுந்து பருப்பு நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்தாச்சு. இதையே ஒரு தட்டத்துக்கு மாத்திரலாம். மறுபடியும் வடக்கல் வச்சுட்டோம். வறுத்த வேர்க்கடலை போட்டு மறுபடியுமே ஒரு தடவை வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா இது ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான். பச்சை வேர்க்கடலையா இருந்தா இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் எச்சா வறுத்துக்குங்க. இது வறுத்த வேர்க்கடலை. இது சூடு மட்டும் பண்ணிக்கிறேன். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி சட்னி பண்ணி கொடுங்க. இதுல சேர்த்திக்கிறது வந்து எல்லாமே நல்ல ஆரோக்கியமானது கூட. வேர்க்கடலை, உளுந்து, முருங்கைக்கீரை இந்த மாதிரி வந்து குழந்தைகளுக்கு வாரத்துக்கு ரெண்டு தடவை இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுங்க. அது வந்து இது துவையல் இல்ல, சட்னி இட்லி தோசை அந்த மாதிரி தொட்டு சாப்பிடலாம். இப்ப பாத்தீங்கன்னா வேர்க்கடலை லேசா சூடாயிருச்சு. இனி இதையே எடுத்து கொட்டிடலாம்.
இப்போ மறுபடியும் வடக்கல் வச்சுட்டோம். தேவையான அளவு கல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்க கல்லெண்ணெயோ ரீஃபண்ட் ஆயிலோ எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சமா ஊத்துனா போதும். அதாவது சின்ன வெங்காயம், பூண்டு, கீரையெல்லாம் வதக்கிறதுக்கு ஊத்துறோம். இது அளவா ஊத்திக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். சின்ன வெங்காயத்துல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதுல இந்த சட்னியில இருக்கிற பொருள் நாம் சேர்த்துறது எல்லாமே வந்து நல்ல ஆரோக்கியமானதும் கூட. குழந்தைகளுக்கெல்லாம் வாரத்துல ரெண்டு தடவை செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ஒரு பாதி அளவு சின்ன வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் நாம பூண்டு சேர்த்திக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா வரு சின்ன வெங்காயம் எப்படி நல்லா தோல் சுருங்கி வதங்கிருச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு பத்து பல்லு சேர்த்திக்கலாம். இது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப நேரம் எல்லாம் ஆகாது. வதக்கறதுக்கு மட்டும்தான் நேரம் ஆகும். வதக்கினா ஆற வச்சு சீக்கிரம் சட்னி அரைச்சிடலாம். இட்லிக்கு ரொம்ப நல்லா இருக்கும், தோசைக்கு நல்லா இருக்கும், சப்பாத்தி கூட சாப்பிடலாம். முருங்கைக்கீரையில நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது. வாரத்துல ரெண்டு நாள் சாப்பிட சொல்றாங்க. இரும்பு சத்து நிறைய இருக்குது. நம்ம வந்து கீரைகளை குழந்தைகளுக்கு கொடுக்கறோம்னா அவ்வளவு கஷ்டப்படுறோம். அது செய்யறதுக்கு உருகி பொரியல் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு நிறைய பேர் அது செய்யறதே இல்லை. நீங்க உருகி இந்த மாதிரி சட்னி செஞ்சீங்கன்னா ஈஸியா சாப்பிடறதுக்கு நல்லா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கடுத்து வரமிளகா சேர்த்திக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம். நான் நாலு மிளகா சேர்த்திருக்கேன். இது காரம் கம்மியா இருக்கும், அதனாலதான் நாலு போட்டிருக்கிறேன். நீங்க காரம் அதிகமா இருந்ததுன்னா கம்மியா போட்டுக்கலாம்.
இதுக்கு அடுத்தது வந்து இதுக்கப்புறம் வந்து கீரை சேர்த்திக்கலாம், முருங்கைக்கீரை சேர்த்திக்கலாம். நல்லா உருகி கழுவி வச்சிருக்கிறேன், நல்லா இளங்கீரையா இருக்கு, சேர்த்திக்கலாம். இப்ப வந்து கீரை உருகி கழுவி கொஞ்ச நேரம் தண்ணி வடிச்சிட்டு வதக்குங்க. தண்ணியோட போட்டீங்கன்னா நல்லா தண்ணியில அந்த எண்ணெயோட சேரும்போது வெடிக்கும் கீரை. சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. சிம்மில் வச்சு வதக்கும் போது கீரையோட நிறம் மாறாம இருக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா கீரை எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஒரு ரெண்டு நூ பாத்தீங்கன்னா கீரை நல்லா வணங்கிருச்சு. இதுக்கு அடுத்தது வந்து ரெண்டு கருவேப்பிலையும் கொத்தமல்லி தலையும் போட்டுக்கலாம். எதுக்கு அது போடுறோம்னா நல்லா வாசமா இருக்கும், இன்னும் சுவை நல்லா இருக்கும் சட்னிக்கு. சட்னியோட கலர் மாறாமையும் இருக்கும். கொத்தமல்லி தழை கருவேப்பிலை போட்டு அரைக்கும் போது இன்னும் இந்த கீரையோட இந்த கருவேப்பிலை இதோட சத்தும் நம்மளுக்கு சேருது. அதனால இதுவும் போட்டுங்க, இருந்தா போட்டுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இப்ப பாத்தீங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. பாருங்க எப்படி வணங்கி இருக்குதுன்னு. இப்ப பாத்தீங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. இதுக்கு அடுத்தது வந்து புளி சேர்த்திக்கலாம். புளி சேர்த்துனோடனே தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் அளவா போடுங்க, ரொம்ப வேண்டாம். இல்லை எங்களுக்கு தேங்காய் வேண்டாம், நாங்க இப்படி அரைச்சிக்கணும்னாலும் அரைச்சிக்கலாம், நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. நான் கொஞ்சம் தேங்காய் போடுறேன், நல்லா இருக்கும். கொஞ்சமா அளவா போட்டுக்கங்க.
தேங்காய் போட்டு ஒரு வணக்கம் வணக்கிட்டோம்னா அந்த சட்னி காலையில செஞ்சாலுமே நைட்டு வரைக்கும் கெடாம இருக்கும். தேங்காய் போடுறோம் கெட்டு போயிருன்னு நினைக்க வேண்டாம். தேங்காய் வந்து நம்ம நல்லா வணக்கி எடுத்துட்டோம். அதோட புளியும் வச்சிருக்கிறோம். நைட்டு வரைக்கும் கெடாம இருக்கும். அவ்வளவுதாங்க, எல்லாத்தையும் போட்டு வதக்கியாச்சு. இனி நாம ஆற வச்சு மிக்சியில வேணாலும் அரைச்சுக்கலாம், இல்ல ஆட்டாங்கல்ல வேணாலும் ஆட்டிக்கலாம். இனி இதை அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இன்னைக்கு இப்போ முருங்கைக்கீரையெல்லாம் வணக்கி எடுத்துட்டு வந்துட்டோம். நீங்க மிக்சியில அரைக்கிறேன்னா அரைச்சுங்க. நான் எப்பவுமே ஆட்டாங்கல்ல தான் ஆட்டுவேன். வாங்க ஆட்டாங்கல்ல ஆட்டி பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. காலையில ஆட்டணும்னா சாயந்தரம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். இப்ப வாங்க ஆட்டாங்கல்ல ஆட்டலாம். ஏங்க ஆட்டாங்கல்ல ஆட்டு ஆட்டுன்னு தான் சொல்லிடுறேன். ஆட்டாங்கல்ல ஆட்டுறது எவ்வளவு கஷ்டம்னு நிறைய பேத்துக்கு தெரியும். ஆனாலும் அந்த ஆட்டாங்கல்ல சட்னி ஆட்டி சாப்பிட்றது சுகமே தனிதான். அதாவது அந்த டேஸ்டும் நல்லா இருக்கும், கெடாமையும் இருக்கும். நீங்களும் வீட்டுல எப்பாவது ஆட்டாங்கல்ல எல்லாம் வீட்டுல இந்த மாதிரி இருந்ததுன்னா வாரத்துல ஒரு நாள் லீவுடப்போ இந்த மாதிரி சட்னி எல்லாம் அரைச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். நம்ம உடம்புக்கு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கும். குழந்தைகளுமே எல்லாரும் சேர்ந்து நீ கொஞ்ச நேரம் நான் கொஞ்ச நேரம் ஆட்டும் போது நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஆட்டுங்க. எனக்கே கொஞ்சம் இதாத்தான் இருக்கு. ஆனா நாங்க வீட்டுல வந்து வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் சட்னி எல்லாம் அரைச்சுதான் செய்வோம். அந்த மாதிரி நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சட்னி ஆட்டியாச்சு. இப்ப தோண்டி எடுத்துடலாம்.
பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஆட்டிக்கலாம். ரொம்ப நைஸா ஆட்ட வேண்டாம், சும்மா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆட்டிக்கலாம். பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்ப தோண்டிக்கலாம். சட்னியோட கலரே எப்படி இருக்குன்னு பாருங்க, பச்சை பசேன்னு இருக்குது. இப்ப மிக்சியில் அடிச்சோம்னா சூடா இருக்கும், கொஞ்சம் கலர் எல்லாம் மாறும் சட்னியோட கலரு. ரொம்ப நேரம் வைக்க முடியாது. இந்த மாதிரி ஆட்டாங்கல்ல ஆட்டணும்னா கலரும் அப்படியே இருக்கும், கெடாமையும் இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா சட்னி அரைக்கும் போது உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா சட்னி கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா கெட்டியா இருக்கும். இதுக்கு வந்து தாளிப்பெல்லாம் தேவையே இல்லை, இப்படியே தொட்டு சாப்பிடலாம். இப்ப பாத்தீங்கன்னா வேற எவ்வளவு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க சட்னி. வேணும்னா நீங்க தண்ணி சேர்த்திக்கலாம், நான் தண்ணியெல்லாம் சேர்த்தில. கெட்டியா இருந்ததுன்னா நல்லா தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது வந்து முருங்கைக்கீரை தான், கசப்பா இருக்கும்னு அந்த மாதிரி எல்லாம் நினைக்கவே வேண்டாம். இது பாத்தீங்கன்னா அந்த கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் சேர்த்தி இருக்கிறங்காட்டி நம்ம வந்து முருங்கைக்கீரை சட்னினே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்டா நல்லா இருக்கு, சும்மா ஜம்முன்னு இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ஏங்க இன்னைக்கு முருங்கைக்கீரை சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். நீங்களும் வீட்டுல இந்த மாதிரி ஏதாவது ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்க. குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமான சட்னி கூட மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணுங்க. நாங்க வீட்லயே சுத்தமான முறைப்படி பலகாரங்க, ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, கார வகைகள் எல்லாம் பண்றோம். அதே மாதிரி பொடிகளும் பண்றோம். நீங்க யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா என்னை வந்து செஃப் தீனா கிச்சன்ல வந்து சாரே சொல்லியிருப்பாரு, இந்த அக்காவுடைய முறுக்கு அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குன்னு. நான் மறுபடியும் சொல்றேன், எங்களுடைய முறுக்கை வந்து அடிச்சுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். உள்ளூர் வெளியூர் அந்த மாதிரி எல்லா பக்கமே அனுப்புறோம். நீங்களும் யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. Phone number double nine five two eight zero nine three five four. என் பேர் வந்து மனோன்மணி, கவண்டம்பாளையம், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.